ஹாய் உறவுகளே, எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நாங்கள் இப்போ திருமலை கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் அது போகிற வழி. பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது. கிளைமேட்லாம் அவ்வளோ செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. அந்த வியூ பாயிண்டே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் அடிக்கடி இங்கே வருவோம். நாங்கள் பைக்கில் போயிட்டுருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்க்க செம்மையாக இருந்தது. இந்த சைடு என் தம்பிங்க எல்லோரும் அரட்டை அடிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே பாருங்கள். இப்படி தான் அந்த பாதையில் தான் போகணும். சூப்பராக இருக்குங்க. இதுதான் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸு. பின்னாடி நான் பேக் சைடு எடுத்திருக்கேன். சுற்றி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அழகாக ஒரு மயில் இருக்குது பாருங்கள், அழகாக வச்சுருக்காங்க. என் மகன் அங்கிட்டிருந்து ஓடி வந்துட்டுருக்கான். இங்கே ஒரு சூப்பராக இருக்கா? கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நிறையா பேர் இங்கே வந்து நிறையா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்துகிட்டு பாருங்கள், வியூ பாயிண்ட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட், எப்படி சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதோ அந்த தெரியுதா அந்த மலை, அந்த மலையில் தான் இந்த புஷ்பா படத்தில் எடுத்த ஒரு சாங் வந்து அல்லு அர்ஜுன் சார் வந்து அந்த இதில் ஆடியிருப்பாங்க அந்த மலையில். இது கோயிலோட பேக் சைடு நாங்கள் போகிறது. இந்த பேக் சைடு ஒரு அம்மன் கோவில் இருக்குது. இந்த பேக் சைடு போகிறாங்க பாருங்கள், என் தம்பி எல்லோரும், என் மகன் எல்லோரும் போயிட்டுருக்காங்க. பேக் சைடு இந்த சைடில் தெரியுது, அந்த சைடில் வந்து ஒரு அம்மன் கோவில் இருக்குது. அங்கேயும் போய் அம்மனை ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டே இருந்தோம். இந்த தெப்பம் இருக்குது, அந்த தெப்பத்துலேயும் புஷ்பா படத்தில் ஷூட்டிங்கில் எடுத்திருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். இது வந்து தென்காசி மாவட்டம் திருமலை கோவில். சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கேருந்து வர மனசே இருக்காதுங்க. சும்மா காற்று ரொம்ப சூப்பராக அடிச்சிட்டே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைமாவது நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ செம்மையாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கா?
இங்கே இந்த பக்கத்தில் இந்த அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்கள், போகிற பாதை ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். செம்மங்க, செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃபேவரட் கோவில் என்னன்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பைக்கில் போகும்போது செம்மையாக இருக்குங்க. நாங்கள் பைக்கில் தான் போயிட்டுருந்தோம். முன்னாடி எங்கள் தனி.